ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அதில் முறையான கணக்கு எடுக்கல. அங்கே விஞ்ஞான ரீதியிலே தொழில்நுட்பங்கள்லாம் அப்ப கிடையாது. இன்னைக்கு எல்லாமே இருக்கு, ஃபிங்கர் டிப்ல இருக்கு உங்களுக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு பழைய கணக்கு வச்சுட்டு நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். அந்த காலத்துல கணக்கு எடுக்கிற நேரத்துல டிவி கூட கிடையாது, பிளாக் அண்ட் ஒயிட் டிவி கூட இந்தியாவில கிடையாது. அம்பாசிடர் கார்டு கூட அப்ப கணக்கெடுப்பு நடத்தல, அம்பாசிடர் கார்டு கூட அப்ப வரல. அப்ப எடுத்த கணக்கை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்கிறோம். எதுக்கு ஓட்டுறோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடுக்கறதுக்கு, இந்த பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு, இந்த பிள்ளைங்களுக்கு கணக்கு கடனை கொடுத்து அவளுக்கு சுய தொழில் கொடுப்பதற்காக பழைய கணக்கு வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இருக்கிறோம். அதனால நாங்க கேட்கிறோம், புது கணக்கு எடுக்குங்க. இந்த சமூகங்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சமூகங்களும் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்தால்தான் நீங்கள் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். இல்லையே எதை வைத்து நீங்கள் சமூக நீதியை நிலைநாட்டுவீர்கள்? இதுல பல காரணங்கள் இருக்கிறது. நான் இப்ப பொய் சொன்னார்ல ஸ்டாலின் அவர்கள், ஒண்ணு மத்திய அரசு தான் எடுக்கணும். மத்திய அரசு nineteen forty eight census act படி சென்சஸ் தான் எடுப்பார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு எடுப்பார்கள். ஆனால் எங்களுடைய அழுத்தம் காரணமாக பிரதமர் மோடியிடம் பலமுறை அழுத்தம் கொடுத்து இப்பொழுது மத்திய அரசும் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே கூடுதலாக சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அது நடைபெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுக்கு பிறகு முதல் முறையாக இந்திய அளவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற அரசு இப்பொழுது இருக்கின்ற அரசு இதை அறிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வீடுகளை கணக்கெடுப்பு நடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே அங்கே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துகின்ற திட்டம் இருக்கிறது. அதற்கு ஆயிரத்தி பதினாலாயிரம் கோடி நிதியும் ஒதுக்கியிருக்கின்றார்கள். அது மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் கேட்பது சாதிவாரி சர்வே. இந்திய புள்ளியியல் சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி எட்டிலே அதன்படி சர்வே நடத்துங்கள். ஸ்டாலின் அவர்களே, நாங்க கேட்கறது சென்சஸ் கிடையாது, காஸ்ட் சென்சஸ் கிடையாது. காஸ்ட் சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். நாங்கள் கேட்கிறது காஸ்ட் சர்வே, இது மாநில அரசு எடுக்கலாம். இதை நீதிமன்றங்கள் உறுதி செய்திருக்கின்றன. உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உறுதி செய்திருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் இரண்டு மாதத்திற்கு முன்பு கர்நாடகா உயர் நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். என்ன, மத்திய அரசு மட்டுமல்ல மாநில அரசுகளும் சாதிவாரி சர்வே எடுக்கலாம் என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.